ஒரு ஊரில் ஒரு வடை வியாபாரி இருந்தார். அவர் வகை வகையான வடைகளை போட்டு வியாபாரம் பண்ணுறது வழக்கம். வகை வகையான வடைன்னா பொதுவாக ஒரு வடைக்கடை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எத்தனை வகையான வடைகள் இருக்கும்? உளுந்து வடை இருக்கும், பருப்பு வடை இருக்கும், மசால் வடை இருக்கும், இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். ஆனால் இவருடைய வடைக்கடையை பொறுத்த வரைக்கும் அதில் 10-15 வகையான வடைகளை அவர் போட்டுக்கிட்டு இருந்தார். உளுந்து வடை, மசால் வடை, கீரை வடை அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் பரங்கிக்காய் வடை, கொம்புடிக்காய் வடை, கொத்தரங்காய் வடை, வெண்டைக்காய் வடை, முருங்கைக்காய் வடைன்னு கூட நிறைய வகையான வடைகளை அவர் போட்டார். அப்படி வகை வகையான வடைகளை அவர் போடுறத பார்த்து நிறைய பேருக்கு அந்த வடைகள் எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துருச்சு. அதனால் அந்த ஊர்லேருந்து மட்டும் இல்லாமல் வெளியூர்லேருந்து கூட நிறைய பேர் வந்து அந்த கடைக்கு வாடிக்கையாளராக மாறிட்டாங்க. தினம் தினம் வந்து அங்கே வடையை சாப்பிட்டாதான் அந்த நாளே முழுமையடைஞ்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி. அதனால் அவருடைய வடை வியாபாரம் ரொம்ப நல்லா போய்கிட்டு இருந்தது. அந்த வடை வியாபாரத்தை வச்சே அவர் குடும்பத்தை நடத்தினார். குடும்பத்தை நடத்தினதோடு மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரே ஒரு மகள். அந்த மகளை நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்து நல்லபடியாக படிக்க வச்சார். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனதுக்கு பிறகு கல்லூரிக்கும் அனுப்புனார். கல்லூரியிலையும் நல்லா அந்த மகள் படித்தா. கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அந்த மகளுக்கு ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை கிடச்சிது. வேலை கிடைச்சதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி இந்த வடை வியாபாரிக்கு. நாம் தான் இப்படி வடையை விற்று கஷ்டப்படுறோம்னா நம்மளுடைய மகளாவது ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலைக்கு போகிறாளே அப்படிங்கிற மகிழ்ச்சியில் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தார். இப்போது வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வடை வியாபாரியோட மகள் இருக்கா இல்லையா, அவள் விடுப்பு எடுத்துக்கிட்டு 2-3 நாள் ஊருக்கு வர்றா. ஊருக்கு வந்த நேரத்தில் அப்பா கிட்ட சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு அவள் அப்பா கிட்ட சில விஷயங்களை சொல்கிறா. அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா உங்களுக்கு முக்கியமான விஷயத்த சொல்லணும். உலகம் முழுக்கவே இப்போ மந்தநிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. எல்லா நிறுவனங்களும் அவங்களுடைய வேலையாட்களை குறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள் கூட அவங்களுடைய ஆட்களை பாதியாக குறைக்கிறதுக்கு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நிலை நீடிச்சதுன்னா அந்த பிரச்சனை நம்ம ஊருக்கும் வந்துடும். நம்ம ஊருக்கு வந்ததுன்னா நம்மளுடைய வியாபாரமும் பாதிக்கப்படும்பா அப்படின்னு அவ சொன்னான். மகளுடைய பேச்சை கவனித்து கேட்ட அப்பாவுக்கு பயங்கர அதிர்ச்சி. என்னம்மா இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறியே, அது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு விவரமாக கேட்டார். அப்போ அதுக்கு மகள் சொன்னா, அப்பா நீங்கள் வடை வியாபாரம் பண்ணுறீங்க. வடைங்கிறது தினம் தினம் சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற அத்தியாவசியமான ஒரு உணவுப் பொருள் கிடையாது. காலையில் கொஞ்சம் சுவைக்காகவும் சாயந்தர நேரத்தில் டீ குடிக்கும் போதும் வடையை கடிச்சிக்கலாம் அப்படின்னு தான் வந்து எல்லோரும் வடை சாப்பிட்றாங்க. ஆனால் நீங்கள் வகை வகையாக வடை போடுறதுனால அந்த வடையுடைய சுவையில் மயங்கி நிறைய பேர் வந்து தினம் தினம் வடை சாப்பிட்றாங்க. ஆனால் யாருக்கிட்டையுமே காசு இல்லை, யாருக்கிட்டையுமே வேலை இல்லைன்னா அத்தியாவசியமாக செய்யக்கூடிய செலவுகளுக்கே பணம் இல்லாமல் போகும்பொழுது வடையை வந்து யார் சாப்பிடுவாங்க? வடை சாப்பிட்றவங்களுடைய எண்ணிக்கை நிச்சயமாக குறைஞ்சி போகும்ப்பா. அப்படி குறைஞ்சி போனதுன்னா உங்களுடைய வியாபாரம் நட்டுக்கும். நட்டுக்கிட்டு போச்சுன்னா நீங்கள் கடையை மூடிட்டு நடுத்தருவில் நிற்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி விவரமாக எடுத்து சொன்னான். இதை கேட்ட அந்த வடை வியாபாரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஐயையோ, நம்ம பொண்ணு இந்த மாதிரி சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அதற்கான விளக்கத்தையும் அவகிட்டயே கேட்டுடுவோம் அப்படின்னுட்டு அந்த வடை வியாபாரி அந்த பொண்ணுக்கிட்டேயே என்னம்மா பண்ணுறது இப்போது அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த பொண்ணு சொன்னா, அப்பா இதுக்கு நான் சூப்பரான ஐடியா ஒன்று வச்சுருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, வடை போடுறதுக்காக வாங்கி வச்சுருக்கிற சரக்குகள்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கொண்டு போய் மளிகை கடையிலே திருப்பி கொடுத்துருங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா நாளைக்கு வரக்கூடிய மிகப்பெரிய நஷ்டத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அந்த வடை வியாபாரிக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆஹா, நம்மளுடைய மகள் இந்தளவுக்கு புத்திசாலியாக இருக்கிறாளே, கடையில் கொண்டு போய் எல்லாத்தையும் திருப்பி கொடுத்தா எல்லாமே சரியாயிடும்னு சொல்கிறாளே அப்படின்னு அதையே அவரும் முடிவு பண்ணி மளிகை கடையில் கொண்டு போயிட்டு அவர் வடை போடுறதுக்கு வச்சுருந்த எண்ணெய், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டார். இப்போ வடை போடுறதுக்காக வச்சுருந்த பருப்பு வகைகள், எண்ணெய் எல்லாத்தையும் கொண்டு போய் பாதி அளவுக்கு கடையில் கொடுத்ததுனால மீதி இருக்கிறத வச்சு தான் வடை போடணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வடை போடுறவரும் வந்துட்டார். அடுத்ததாக என்னம்மா பண்ணுறது அப்படின்னு மகள்கிட்டயே கேட்கும்பொழுது மகள் இன்னொரு யோசனையை சொன்னான். அது என்னென்னா, அப்பா நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு 15 வகையான வடைகளை போட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அந்த மாதிரியான வடைகள்லாம் தேவையில்லை, அதை நீங்கள் பாதியாக குறைச்சிக்கலாம். இல்லைன்னா 5 வகையான வடைகளை மட்டும் போட்டிங்கன்னா கணிசமான அளவில் உங்களுக்கும் வருமானம் கிடைக்கும், மிகப்பெரிய நஷ்டத்திலிருந்தும் நீங்கள் தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு யோசனையை சொன்னான். இந்த யோசனை நல்லா இருக்கே அப்படின்னு நினச்ச அந்த வடை வியாபாரி 15 வடை போட்டுக்கிட்டு இருந்த இடத்துல இனிமேல் 5 வடை தான் அப்படின்னு முடிவு பண்ணி 5 வடைகளை மட்டும் போட ஆரம்பித்தார். 5 வடைகளை போட ஆரம்பித்த பிறகு என்ன நடந்துச்சுன்னா, ஏற்கனவே அந்த கடையில் வந்து நிறைய பேர் வடைகள் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு அவங்க எதிர்பார்த்து வரக்கூடிய வடை அங்கே இல்லாததுனால திரும்பி போனாங்க. அடுத்து 2-3 நாளில் என்னாச்சுன்னா வர்ற கூட்டம் பாதி அளவில் குறைஞ்சி போச்சு. அப்போ மகள் சொன்னது சரியாக நடக்குது, இந்தியாவிலையும் நம்ம ஊர்லேயும் இந்த மந்தநிலைங்கிறது வர ஆரம்பிச்சிருச்சு, அதனால தான் வடை சாப்பிட வரவங்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு அப்படின்னு அவர் சரியாக புரிஞ்சுக்கிட்டார். ஆகா, என்னுடைய மகளுக்கு எவ்வளோ அறிவு, எல்லாத்தையுமே சரியாக சொல்லியிருக்காளே அப்படின்னுட்டு அடுத்து 5 வடை போட்டுக்கிட்டு இருந்த இடத்துல 2 வடை போட்டால் மட்டும் போதும் அப்படின்னு முடிவு பண்ணி மசாலா வடையும் உளுந்த வடையும் மட்டுமே போட ஆரம்பித்தார். ஏற்கனவே 5 வடை போட்டுக்கிட்டு இருந்தப்போ எத்தனை பேர் வந்தாங்களோ அதில் முக்கால்வாசி பேர் கூட 2 வடை போட ஆரம்பித்த பிறகு வரலை, அவங்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சி போச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கடைக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைஞ்சி போச்சு. கிட்டத்தட்ட அந்த கடையில் ஈ ஓட்டிக்கிட்டு இருக்க நிலமை. 5 வகையான வடைகளை போட்டுக்கிட்டு இருந்தவர் 2 வகையான வடைகளாக அதை குறைத்த பிறகு மிகப்பெரிய அளவில் அவருக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கைங்கிறது குறைஞ்சி போச்சு. கடைக்கு யாரோ ஒருத்தர் 2 பேர் மட்டுமே வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் 2 பேர் மட்டுமே கடைக்கு வர்றாங்களே அப்படின்னு யோசிச்ச அந்த வடைக்கடைக்காரர் மறுபடியும் கூப்பிட்டு மகள்கிட்ட கேட்டார், என்னம்மா நீ சொன்ன மாதிரி நம்ம ஊருக்குள்ளேயும் மந்தநிலை வந்துருச்சு போல இருக்கே, யாருமே கடைக்கு வரலையே அப்படின்னு அவர் கேட்டார். ஆமாப்பா, அதுதான் சரி, எல்லார் கையிலையும் காசு இல்லை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்துடும்னு தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட எச்சரித்தேன், பார்த்தீங்களா நான் சொல்கிறபடியே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு மகளும் சொன்னான். மகள் சொன்ன உடனே, எவ்வளவு பெரிய புத்திசாலியாக நீ இருக்கிற, இந்த விஷயங்கள்லாம் முன்கூட்டியே என்கிட்ட நீ சொல்லாமல் இருந்திருந்தா நான் எவ்வளோ பெரிய நஷ்டத்தில் மாட்டியிருப்பேன், எப்படியோ என்னை வந்து காப்பாற்றிட்டேன், அப்படின்னு மகளுக்கு நன்றி சொல்லிவிட்டு ஒரு நாள் அந்த வடகடையை மூடிட்டு ஊரையே காலி பண்ணிட்டு கிளம்பிட்டார். கடையை மூடிட்டு போனதில் ரெண்டு விஷயங்கள் நடந்தது. ஒன்று, அப்பாவுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு தடுத்துட்டேன் அப்படிங்கிற பெருமை அந்த மகளுக்கு. அந்த வடை வியாபாரிக்கு என்ன மகிழ்ச்சின்னா, நாளைக்கு ஏற்பட போகிற பொருளாதார நெருக்கடியை முன்கூட்டியே கணிச்சு தன்னுடைய மகள் அறிவுபூர்வமாக சமயோஜிதமாக செயல்பட்டு சொன்னதுனால மிகப்பெரிய நஷ்டத்தில் இருந்து நாம் மீண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி. ஆக ரெண்டு பேருமே மகிழ்ச்சிகரமாக வேறு ஊருக்கு வீட்டை காலி பண்ணிட்டு போக ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த கடைக்கு தினந்தோறும் வந்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா வாடிக்கையாளர்கள், அவங்களுக்கு தான் எதுவுமே புரியலை. என்னடா இது, கடை நல்லா தானே போய்கிட்டு இருந்தது, நல்லா வியாபாரம் போய்கிட்டு இருந்த வடகடையை திடீர்னு இந்த மனுஷன் ஏன் மூடிட்டு போனார், இவருக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிச்சா, நல்லா வியாபாரம் பண்ண கடையை எதுக்காக இவர் க்ளோஸ் பண்ணார் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு புரியவே இல்லை. பொருளாதார மந்தநிலைன்னா என்ன, அது எப்போ வரும், எப்படி வரும், யாருக்கு வரும் அப்படின்னு ஐநா சபையில் ஒரு தடவை கேட்டிருக்கிறாங்க. அப்படி கேட்கப்பட்ட கேள்விக்கு ஒரு எத்தியோப்பிய அறிஞர் சொன்ன பதில் தான் இந்த கதை. அதனால் இந்த கதையை கேட்ட நீங்கள் இது வரைக்கும் காவேரி பிஸ்னஸ் சேனலை மந்தமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைன்னா வியூஸ் குறைஞ்சி எங்களுக்கும் மந்த நிலை வந்துடும். நன்றி, வணக்கம்.